நடிகர் RoboShankar அவர்கள் இறந்து விட்டதாக செய்திகள் வந்ததுல இருந்து எல்லா நடிகர்களும் அவங்களுடைய இரங்கலை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இறுதி அஞ்சலியும் வந்து எல்லா நடிகர்களும் நேரடியாக சென்று செலுத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுமே வந்து அவங்களுடைய இரங்கலை வந்து இணையதளங்கள் வாயிலாக தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. RoboShankar அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதுல ஒரு இடம் பிடித்த அவருடைய நகைச்சுவையினால, அவருடைய வாய்ஸ் மாடுலேஷன்ஸ்னால, அவருடைய நடிப்புனால, திரைப்படங்கள்ல அவர் சொல்லக்கூடிய காமெடிகள், பிரபல தொலைக்காட்சியில அவர் வந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து மக்கள் மனதுல பேசும் பொருளாக, மக்கள் மனதுல இடம் பிடித்த ஒரு கலைஞராக இருக்கிறாரு RoboShankar அவர்கள். அவர் இந்த சின்ன வயதிலே வந்து நாற்பத்தி ஆறு வயதிலேயே வந்து இறந்துட்டாரு அப்படின்றது மக்களுக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்கள், தனுஷ் அவர்கள், விஜய் அவர்கள், அஜித், இப்படி எல்லார் கூடயுமே வந்து நடிச்சிருக்கிறாரு RoboShankar அவர்கள். இப்போ அவருடைய இந்த ஒரு துக்கத்துக்காக நேரடியாகவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து போய் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த காணொலிகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். RoboShankar அவர்களுடைய மரணத்திற்காக, அவருடைய இந்த இழப்பிற்காக எல்லாருமே வந்து அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா RoboShankar அவர்களுடைய மையமாக வைத்து KamalHaasan அவர்கள் தெரிவிச்ச இரங்கல் செய்தியானது இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு. பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. நெட்டிசன்கள் வந்து பயங்கரமா வந்து அதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல கேள்விகளை வந்து அவருடைய இன்டராக்ஷன்ஸ்லயே வந்து பல கேள்விகளை வந்து மக்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இது இந்த இரங்கலை பார்த்து சில பேர் வந்து கோவப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன இரங்கல் தெரிவிச்சாரு? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், RoboShankar அவர்களை பொறுத்த வரைக்கும் KamalHaasan அவர்களை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர். நடிப்புல வந்து KamalHaasan அவர்கள் தான் தன்னுடைய ஆஹ் தன்னுடைய முன்னோடி, அவரை ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து வரேன் அப்படின்றதெல்லாம் வந்து RoboShankar அவர்கள் பல மேடையில தெரிவிச்சிருக்கிறாரு. KamalHaasan அவர்களுடைய வெறியன் நான் அப்படின்ற மாதிரி மணிகண்டன் அவர்களா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சட்டையை புடிச்சிட்டு நான் வந்து சண்டைக்கு போவேன் அப்படின்லாம் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள்லாம் தெரிவிச்சிருப்பாங்க. RoboShankar அவர்களுமே அப்படித்தான். அவர் வந்து என்ன சொன்னார்னா, யாரெல்லாம் KamalHaasan அவர்கள் ஃபேன்ஸ்ன்னு சொல்றாங்களோ எல்லாரையும் ரவுண்ட் டேபிள்ல உட்கார வச்சு நான் பேசணும், அப்படி பேசினா கூட நான் அவர் எப்ப பிறந்தாருன்னு இருந்த வரைக்கும் அவர் என்னென்ன பண்ணிருக்கிறாருன்றதுல டாப் டு பாட்டம் இன்ச் இன்ச்சா எனக்கு வந்து KamalHaasan அவர்களை பத்தி, அவருடைய படைப்புகளை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி RoboShankar அவர்கள் தன்னுடைய நான் வந்து ஒரு லாயலான ஃபேன் அப்படின்றத எல்லா இடத்துலயுமே வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளவு ஏன் RoboShankar அவர்களுக்கு இந்திரஜா அப்படின்ற ஒரே ஒரு பொண்ணு தான். இந்திரஜா அவர்களுக்கு ஆஹ் திருமணம் பண்ணி வச்சாரு. அதுவுமே வந்து இணையதளங்கள்ல பெரிய அளவுல பேசும் பொருளா இருந்தது. அவர் ரொம்பவே பிரம்மாண்டமாக அவரு ஒரே பொண்ணுடைய திருமணத்தை எவ்வளவு தூரம் சிறப்பாக கொண்டாட முடியுமோ, சிறப்பாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து அதை பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ இந்திரஜா அவர்களுக்கு வந்து திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு பேர் வச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா KamalHaasan அவர்கள் தான். நட்சத்திரன் அப்படின்ற மாதிரி KamalHaasan அவர்கள் தான் பேர் வைக்கணும்னு சொல்லி இந்திரஜா அவர்கள் அவருடைய குழந்தைக்கு KamalHaasan அவர்கள் சொன்ன பெயரை தான் வந்து RoboShankar அவர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு RoboShankar அவர்கள் வந்து KamalHaasan அவர்கள் மேல ஒரு பெரிய மரியாதையும் மதிப்பும் ஒரு பெரிய அன்பும் கொண்டவராக இருக்கிறாரு. இப்போ RoboShankar அவர்களுடைய இழப்பிற்கு KamalHaasan அவர்கள் பதிவு பண்ண அந்த ஒரு இரங்கல் பக்கம் தான் இப்போ பேசும் பொருளாகவும் விமர்சனத்திற்கும் உள்ளாகியிருக்கு. பொதுவாகவே KamalHaasan அவர்கள் தன்னுடைய வார்த்தை ஜாலம், தன்னுடைய வார்த்தைகள், தன்னுடைய சொற்களை வந்து யோசிச்சு ரொம்பவே நுணுக்கமா ஒரு ஒரு வார்த்தையிலேயே வந்து அவருடைய மெசேஜை கன்வே பண்ணக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவர். தமிழ் மொழியிலையும் சரி, அவருக்கு பல மொழிகள் தெரியும். தமிழ் மொழியில ஒரு பெரிய வித்வானாவே இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நுணுக்கமாக தன்னுடைய சொற்களை வந்து துல்லியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. எந்த ஒரு பதில் சொன்னாலுமே அதுக்கான நம்ம போய் அவர் என்ன சொல்ல வராருன்றத வந்து யோசிச்சுதான் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா அவருடைய சொற்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்து பார்த்து பயன்படுத்துறதுனால அன்றாடமா யூஸ் பண்ணக்கூடிய சொற்கள் எதுவும் யூஸ் பண்ணாம அவர் சொல்லக்கூடிய கன்வே பண்ணக்கூடிய மீனிங்கை புரியறதுக்கே வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். அப்படிதான் வந்து அவருடைய திரைப்படங்களுமே இருக்கு. திரைப்படங்கள் எல்லாமே வந்து அப்ப வந்த படங்கள், ஆஹ் தொண்ணூறுகள்ல வந்த படங்களுக்கு இப்போ உட்கார்ந்து எல்லாருமே வந்து என்ன சொல்ல வராரு, இந்த சீனுக்கு என்ன அர்த்தம், KamalHaasan இந்த சீன்ல இப்படி நடிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு இப்பதான் வந்து அதை வந்து என்ன என்ன அர்த்தங்கள் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சு அதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல KamalHaasan அவர்கள் பண்ண ட்வீட் என்ன அப்படின்றத நான் வாசிக்கிறேன். சோ இதுக்கு என்ன என்ன சொல்ல வராரு அப்படின்றத உங்களுக்கு என்ன தோணுதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு வந்து விமர்சனங்களை பத்தி நான் சொல்றேன். RoboShankar, ரோபோ புனை பெயர்தான், என் அகராதியில் நீ மனிதன், ஆதலால் என் தம்பி, போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயா நீ, உன் வேலை நீ போனாய், என் வேலை தங்கிவிட்டேன், நாளையை எமக்கென நீ விட்டு சென்றதால் நாளை நமதே, இப்படி ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. சோ இந்த ட்வீட் வந்து மக்கள் மனதுல ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். பல பேர் வந்து KamalHaasan அவர்களை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா எதற்காக இப்படி வந்து ஒரு இரங்கலை வந்து தெரிவிக்கணும், அவர்களுடைய குடும்பத்துக்கே இது புரியாது, புரிந்தாலும் இது தவறாக நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத தெளிவா சொன்னாதானே வந்து எங்களுக்கு ஒரு புரிதல் வருது. அந்த புரிதல் வந்து கோவத்தை ஏற்படுத்துற வகையில தான் இருக்குது. சோ அப்படி இருக்கும்போது தெளிவாக நீங்க வந்து ஒரு இதை கொடுத்தீங்க, ஒரு இரங்கல்ல கூட உங்களுடைய வார்த்தை ஜாலத்தை வந்து பயன்படுத்தணுமா அப்படின்ற கேள்வி வருது. அதே மாதிரி அஹ் பல பேர் வந்து என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய புரிதல்ல வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்னவா புரிந்து கொள்ளப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, RoboShankar அப்படின்றது உங்களுடைய புனைப்பெயர், நீ அதனால ஒரு மனிதன், மனிதனா இருக்கிறதுனால உங்க நீங்க ஒரு மனிதன், அதனால நீங்க என்னுடைய தம்பி, சீக்கிரமா நீங்க உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி நீங்க போயிட்டீங்க, எனக்கு இன்னும் வேலை இருக்கு, அதனால நான் அங்க இருக்கிறேன், நாளையே வந்து எமக்கென எனக்கென நீ விட்டு சென்றாய், நாளை நமதே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சோ விட்டு சென்றாய்ன்றதெல்லாம் வந்து இதுக்கான மீனிங் என்ன அப்படின்றது வாசிக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு இது தோணுது, அதுதான் அவர் சொல்ல வராரான்றத கண்டிப்பா அவர் தான் கிளாரிஃபை பண்ண முடியும். ஆனா நம்மளுக்கு வாசிக்கும் போது நாளைய வந்து எனக்கு என்ன நீ விட்டு போயிருக்கிற அப்படின்ற மாதிரிதான் வந்து அவர் சொல்றாரு. சோ இதை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலயே நீங்க போயிட்டீங்க, எனக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரா என்னன்றது புரியல. அதுதான் உண்மை. ஏன்னா இது யாருக்குமே புரியலன்றதுதான் வந்து நிறைய பல பேருடைய மனக்குமுறலாவும் இருக்கு, பல பேருடைய விமர்சனமாவும் இருக்கு, கொந்தளிப்பாகவும் இருக்கு. கேள்வியாக வந்து இது எழுப்பப்படுது. ஏன் இப்படி வந்து ஒரு விமர் ஒரு இரங்கல் ப ஒரு இதை வந்து ஏன் இப்படி கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வருது. சோ அது மட்டும் இல்லாம இந்த இரங்கலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சரியானதா? இது வந்து அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றத உங்களுக்கு என்ன தோணுதுன்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இப்ப KamalHaasan அவர்களை பத்தி சொல்லும் பொழுது சமீபத்துல விஜய் அவர்களுடைய மாநாடு நடந்தது. அதுல வந்து நான் வந்து நடிகர்களை பத்தி சொல்றாரு, அது உங்களதான் சொல்றாரா, எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா அரசியலுக்கு வராங்கன்னு சொல்றது உங்களதான் சொல்றாருன்னு சொன்னா அவர் என்ன பார்த்து சொன்னாரா அப்படின்னு சொல்லி அதுலயும் அவருடைய வார்த்தை ஜாலத்தை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. சோ இதெல்லாம் வந்து அரசியல்லையோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கு சொல்லும் பொழுது ரசிக்கத்தக்கதாக தான் இருக்குது. ஆனா ஒரு இரங்கல்னு வரும்பொழுது இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ இது அவருடைய ஸ்டைல், நான் இப்படிதான் பதிவு பண்ணுவேன் அப்படின்றது அவருடைய ஒரு இதா இருந்தாலும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்ற ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அவர் யாருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாரோ அவங்களுக்கே புரியணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆஹ் இப்ப நம்ம பேசுறது மத்தவங்களுக்கு புரியல அப்படின்னா அது பயனளிக்காது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம்தான். சோ இந்த இடத்துல KamalHaasan அவர்கள் அவரு சொல்றது வந்து நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. சோ அவர் ஏதோ சொல்ல வராரு, அவருடைய பாணியில அவர் சொல்றாரு, நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போகும்போது அது எல்லா டைமும் வந்து அந்த மாதிரி சரியாக வருமா அப்படின்ற கேள்வியை தான் வந்து இப்போ வந்து மக்கள் எழுப்புறாங்க. அதை தாண்டி இப்போ மேலும் மேலும் சில இடங்கள்ல வந்து KamalHaasan அவர்களுடைய பதிவு வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. அந்த வகையில KamalHaasan அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய மரண மரணத்திற்கு அவருடைய ட்வீட்டுமே வந்து அவருடைய இரங்கல் பக்கமுமே வந்து விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இழந்த தமிழகத்திற்கும் அவங்களை சூழ்ந்திருக்கிறவங்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய இரங்கல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இந்த இடத்துல வந்து ஆஹ் இதுவுமே வந்து பல விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இதுல அவர் என்ன சொல்ல வராரு, இதுல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம புரி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு அந்த புரிதல் வந்து ஒரு கோபத்தை தான் ஏற்படுத்துது அப்படின்றதுதான் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து அவர் வைக்கக்கூடிய அந்த இரங்கல் பதிவும் விமர்சனத்துக்குள்ளாச்சு. சோ சோ தொடர்ந்து இரங்கல் பதிவுல வந்து KamalHaasan அவர்களுடைய இரங்கல் பதிவு ஒரு விமர்சன பொருளாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ KamalHaasan அவர்களை பொறுத்த வரைக்கும் RoboShankar அவர்களுடைய குடும்பம் குடும்பத்தாருக்கு இந்த மாதிரியான ஒரு இரங்கல் சரியா அப்படின்ற கேள்விதான் நெட்டிசன்கள் வந்து எழுப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.